தடத்தின் இரவு நேர செய்திகளுடன் இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி அவர்கள் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். அரசாங்க ஊழியர்கள் தொடர்பில் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. எதிர்காலத்தில் அரிசி விலையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு வந்த அறிவிப்பு. அரசு சேவையில் புதிய ஆட்சேர்ப்புகளுக்கான கோரிக்கைகளை விடுப்பதற்கு முன்னர் ஒவ்வொரு அரசு நிறுவனத்திலும் உள்ள பணியாளர்கள் நிலை குறித்து மதிப்பாய்வு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அனைத்து அமைச்சு செயலாளர்கள், மாகாண தலைமைச் செயலாளர்கள், திணைக்கள பிரதானிகள் மற்றும் சட்டப்பூர்வ அமைப்புகளின் தலைவர்களுக்கும் பிரதமரின் செயலாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அரச சேவையின் ஆட்சேர்ப்பு செயல்முறை மற்றும் பணியாளர் மேலாண்மை மற்றும் மறு ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கு இது தொடர்பான மதிப்பாய்வுகள் குறித்து தெரிவிக்கப்பட வேண்டும் என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரையிலும் ஊழியர்களால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய தகவல் தொழில்நுட்பத்தை மையப்படுத்திய இலத்திரனியல் அரசு சேவை அணுகுமுறை மற்றும் புதிய மனிதவள மேலாண்மை முறை மூலம் சரியான மனிதவள மதிப்பீடு மேற்கொள்ளுமாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வரையறுக்கப்பட்ட நிதியிடத்திற்குள் ஊழியர்களின் எண்ணிக்கையை விரிவுபடுத்தாமல் அத்தியாவசிய ஆட்சேர்ப்புகளை செய்வதற்கான அதிகாரம் குறித்த குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும் என சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் யு கே சேமசிங்க தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை இந்த ஆண்டு மகாபருவத்திற்கான நெல் அறுவடை தொடங்கியுள்ள நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இன்னும் அறிவிக்காததால் தாம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக விவசாயிகள் தெரிவித்தனர். மகா பருவத்தின் ஒரு கிலோ நெல்லுக்கு குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது ரூபாய் உத்தரவாத விலை அறிவிக்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் ஹிலன்னகே, லாகிகல மற்றும் செங்கமுவ பகுதிகளில் நெல் அறுவடை பணிகள் தொடங்கியுள்ளன. மேலும் விவசாயிகள் தங்கள் உற்பத்தி செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உறுதிப்படுத்தினார். தற்போது அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவது குறித்து பேசும்போது ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை அடுத்து ஆரம்ப காலகட்டத்தில் வாகன விலைகள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். விலைகள் சீரானவுடன் அரச பொது செலவினங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அதிகப்படியானவற்றை குறைப்பதற்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக தற்போது அரச வாகன பிரிவில் உள்ள சொகுசு வாகனங்களை ஏலம் விட அரசாங்கம் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.